வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கான நிவாரணங்களை வழங்கும் செயற்திட்டம் இன்று முன்னெடுக்கப்பட்டது. தென்மராட்சி வாரணியில் வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கான காலை மற்றும் மதிய உணவுகள் இன்று வழங்கி வைக்கப்பட்டன. கொழும்பில் வசித்து வரும் சுசி என்பவரின் நிதி பங்களிப்பில் இந்த உணவுகள் வழங்கி வைக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
ஐயோ, நாங்க சந்தோஷப்படுறோம். இங்க இவ்வளவு கஷ்டப்படுறோம்.
முந்தி இது கிடைச்சி அப்படி அதுவரை கிடைக்கும்
இப்ப எனக்கு கிடைக்கிறது குறைவு.
நீங்களாம் உதவி செய்திருப்பீங்க முத முதல்.
இதெல்லாம் நீங்கள் செய்யணும் உங்களுக்கு.
என்னண்டு?
நீங்கெல்லாம் முத முதல் எங்களுக்கு உதவி செய்திருக்கு, வேறு ஒருத்தரும் செய்ய.
நாங்கள் கூலி வேலைக்கு தான் போகிறோம். நாங்கள் இந்த நாங்களும் இதை அந்தாண்டு உழைச்சி வயல் வழியை போய் தான் உழைச்சி சாப்பாடு தின்றோம். இப்போ செய்யணும் கஷ்டம்தான். அப்போ நீங்கள் என்னன்னு தரணுமென்று தான் நாங்கள் எதிர்பார்க்குறோம்.
ஆ சாப்பாடு இந்த மழைக்கு இந்த தண்ணி பாய்ச்ச இதுகளுக்கு இந்த பிள்ளையும் பறி கொடுத்து அதுகளெல்லாம் அறிஞ்சு தெரிஞ்சு எனக்கு இந்த சாப்பாட்டை கிழமை ஒவ்வொரு நாளும் கொண்டு வந்து தந்து எனக்கு அன்பளிப்பு செய்தவை. அதுகளுக்கு அதுகள் நாடு நீடுழி வாழ வல்லாண்டு காலம் வாழ வேணும் என்று நான் என் பெருமான வாழ்த்துகின்றேன். அதுகளுக்கு நன்றியை தெரிவிக்கின்றேன்.